மகா சிவராத்திரியோட பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி எதற்காக நாம் கொண்டாடப்படுகிறது, இந்த நாளின் ஆன்மீக முக்கியத்துவம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, சிவபெருமான் தொடர்பான ஆச்சரியமான வரலாறு என்ன, முழுமையாக அறிந்து கொள்ள இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். மகா சிவராத்திரியோட வரலாறு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்குறோம். சிவலிங்கம் தோன்றிய நாளுன்னு நம்ம மகா சிவராத்திரியை சொல்கிறோம். அது எப்படி சிவபெருமான் சிவலிங்கமாக தோன்றினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறச்ச, ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் அவர்களுக்கிடையே ஒரு விவாதம் தோன்றியிருக்கு, யார் மிக உயர்ந்தவர் அப்படின்னு. அந்த சமயத்தில் அந்த விவாதத்தை தடுப்பதற்காக சிவபெருமான் ஒரு முடிவில்லா பிரகாசமான சிவலிங்கமாக தோன்றியிருக்கிறார். அதாவது ஜோதிர்லிங்கமாக காட்சியளித்திருக்கிறார். அந்த ஜோதிர்லிங்கத்தை பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் வந்து அடியும் முடியும் காண்கிறார்களோ அவர்கள்தான் மிகப்பெரியவர் என்று சிவபெருமான் சொல்லியிருப்பார். பிரம்மா வந்து அன்னமாகவும் விஷ்ணு வந்து வராகமாக மாறி லிங்கத்தின் ஆரம்பமும் மற்றும் முடிவையும் தேடினார்கள். ஆனால் இருவருமே தோல்வியடைந்து சிவனை வணங்கினார்கள். அந்த நாளில் தான் மகா சிவராத்திரி சிவலிங்க வழிபாட்டிற்கு சிறப்பு பெற்றதுங்கிறத நம்ம வந்து நம்மளோட ஐதீகத்தில் பார்க்குறோம். அதோட இன்னொரு வரலாறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சமுத்திர மந்தனம், அதாவது விஷத்தை தாங்கிய நாள். பாற்கடல் பாற்கடலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தம் பெற முயற்சிப்பார்கள் அல்லவா? அப்பொழுது அந்த ம கடையும் பொழுது அதில் முதலில் தோன்றியது காலகூட விஷம். அந்த விஷம் வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது உலகத்தை கருக்க வைக்கும், கருக வைக்கும் சக்தி உள்ளது அந்த விஷத்திற்கு. அனைவருமே பயந்து போய் சிவபெருமானை சிவபெருமானிடம் சரணமடைந்தனர். சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கந்தத்தில் தாங்கி அதை விழுங்காமல் வைத்திருந்தார். இதனால் தான் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் பெற்றது. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக நம்மளோட ஐதீகத்தில் இருக்கிறது. மூன்றாவது, சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் செய்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியின் வேண்டுகோளின்படி மகா சிவராத்திரி இரவில் ஆனந்த தாண்டவம் ஆடியதாக ஐதீகம் கூறப்படுகிறது. அதாவது சிவபெருமான் சக்தியோட வேண்டுகோளுக்கு இணங்க ஆனந்த தாண்டவம் ஆடியிருக்கிறார் அந்நாளில். சிவபெருமான் வந்து பக்தர்கள் கண் விழித்து இருந்திருக்க தியானித்து இருக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்காக அவர் ஆனந்த தாண்டவம் செய்திருக்கிறார். மகா சிவராத்திரி விரதம் அதை எப்படி வந்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முக்கிய பதிவு இந்த பதிவுலையும் நான் குறிப்பிட்டிருக்கேன். மகா சிவராத்திரி இந்த முக்கியமான விஷயங்களில் வந்து நம்ம செய்ய வேண்டும். உண்ணாமலை விரதம், அதாவது உண்ணாமலை விரதம் அப்படியே எல்லாரும் சொல்லுவாங்களா, அது என்ன விரதம் அப்படின்னா முழு நாளும் நம்ம வந்து பழங்கள், பசும்பால் இது மட்டுமே சாப்பிட்டு உண்ணாமலை விரதம் இருக்கிறது. அதாவது அருந்தி கொண்டு உண்ணாமலை விரதம் இருக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி கூட சாப்பிடாம வெறுமன விரதம் இருக்கிறதும் உண்டு. ஃப்ரூட்ஸு, பழங்கள் எடுக்காமல், பால் எடுக்காமல், தண்ணீர் எடுக்காமல், எதுவுமே எடுக்காமல் விரதம் இருப்பவங்களும் இருக்காங்க. அதுவும் உண்ணாமலை விரதத்தில் தான் செய்கிறோம்.
நான்கு கால பூஜை அந்த இரவு முழுவதும் நமது என்ன பண்ணணும், நான்கு கால பூஜையும் சிவபெருமானை வழிபடுதலும் வேண்டும். சிவலிங்க அபிஷேகம் பார்க்க வேண்டும். பால் அபிஷேகம், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி அபிஷேகங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டும். அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களும் வாங்கி கொடுக்க வேண்டும். ஓம் நம சிவாய ஜபமும் இந்த மந்திரங்கள் சகல காரிய வெற்றிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மந்திரம் ஓம் நம சிவாய மந்திரம். இது தேவாரம் திருவாசகம் பாராயணம் பண்ணலாம், தேவாரம் திருவாசகம் பாடலாம். சிவபெருமான் மீது எழுதிய பக்தி பாடல்கள் அனைத்துமே அன்னைக்கு நம்ம வழிபாட்டில் பாடலாம், பாராயணம் செய்யலாம். மகா சிவராத்திரி அந்த பலன் வந்து நம்ம என்ன பலன் கிடைக்கும், அன்னைக்கு நம்ம உபவாசம் இருக்கும்ல, அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா பாவ விமோசனம், அதாவது பாப விமோசனம். நமக்கு நம்ம பண்ண பாவங்கள் போகிறதுக்கு அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தால் நம்ம பண்ண கடந்த பிறவிகளில் செய்த பாவம், இந்த பிறவிகளில் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்கள் நமக்கு போகும். ஆன்மீக முன்னேற்றம், ஞானம் கிடைக்கும், ஆன்மீக சக்தி நமக்கு பெருகும். உடல் மன அமைதி அப்படி என்னென்ன உடல் மன அமைதி வந்து நமக்கு சிவனை தியானிப்பதால் மனசு லேசாக மாறி நிம்மதி அடையும், உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், சகல விருப்பங்களும் நிறைவேறும். அந்நாளில் விரதம் இருப்பதால் சிவனருள் பெற்றால் வாழ்வில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு அந்த விரதம் இருக்க விரதம் இருக்கும் இல்லைங்களா சிவராத்திரி அன்னைக்கு, அப்பொழுது இந்த பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரியில் என்னென்ன பூஜைகள் ரொம்ப பெரிய விசேஷமாக எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை, ராமேஸ்வரம், வாரணாசி போன்ற கோவில்கள் எல்லாம் மிக மிக ஒரு கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இந்த புனித இரவில் நம்ம ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற ஜ மந்திரத்தை ஜபம் செய்து சிவனின் திருவருள் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். மேலும் ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.